சார் வணக்கம் சார். சண்டே ஆஃபரில் இந்த செவர்லெட் ஸ்பார்க் அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டு. இதை இப்போ ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சண்டே ஆஃபரில் வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு சார். வண்டி விற்பனை ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம சாட்டர்டே சண்டே ஆஃபர் பண்ணோமா, அன்றைக்கி ஒரு அன்றைக்கி ஒன் டே மட்டும்தான் வண்டி இருக்கும் சார். ஏன்னா நம்ம வெளி மார்க்கெட்டை விட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் எல்லா வண்டியுமே கொடுத்துட்ருக்குறோம். இந்த வண்டி பாருங்கள், எழுபத்தெட்டு ரூபா வீடியோ பண்ணியிருந்தோம். கஸ்டமர் நேரில் வந்தார், ஓட்டி பார்த்து டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு அவர் விருப்பப்படி அவர் கேட்ட ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த வண்டி கொடுத்துட்டோம் சார். ஏன்னா நிறைய கஸ்டமர் சாட்டர்டே சண்டே ஆஃபரில் வண்டி கேட்டுட்ருக்கீங்க. அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் பாருங்கள், நிறைய வண்டி வருதுங்க சார். ஒன் பை ஒன்னாக வீடியோ பண்ணுற பாருங்க. அடுத்து Vista Quadrajet showroom condition வண்டி ஒன்று வந்திருக்கு, அது வீடியோ பண்ணுறேன். அதே மாதிரி பத்து பேர் போகிற அளவுக்கு சும்மா கேட்டிருந்தீங்க. Tata Sumo Grande single owner, paper அஞ்சு வருஷம் கரண்ட்டு சார். ஒரே ஓனர் வண்டி, அதுவும் ஷோரூம் கண்டிஷன் வண்டி தான். அதுவும் நம்ம சேனலில் பாருங்கள். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு Abi Cars தான். நாளைக்கு சண்டே ஆஃபரில் இப்போ ரெண்டு வண்டியுமே அப்லோடிங் பண்ணுறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir.